கிரீஸின் Santorini என்ற எரிமலை தீவிற்கு அருகே உள்ள ஏஜியன் கடலுக்கு அடியே கடந்த 3 நாட்களில் மட்டும் 200க்கும் மேற்பட்ட நிலநடுக்கங்கள் பதிவாகியுள்ளன. மேலும் நில அதிர்வு காரணமாக தீவில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. பள்ளிகள் மூடப்பட்டுள்ள நிலையில் ஏராளமான மக்கள் அங்கிருந்து வெளியேறி வருகின்றனர். சிரியாவில் உள்ள மன்ஜிப் நகரில் ஏற்பட்ட கார் குண்டுவெடிப்பில் சுமார் 20 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உயிரிழந்தவர்கள் அனைவரும் விவசாய தொழிலாளர்கள் என்ற நிலையில் பலி எண்ணிக்கை உயரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு இதுவரை எந்த அமைப்பும் பொறுப்பேற்காத நிலையில் குண்டுவெடிப்புக்கான காரணம் இன்னும் தெரியவில்லை.
ஆஸ்திரேலியாவின் வடகிழக்கு பகுதிகள் வரலாறு காணாத வெள்ளம் பாதிப்புக்கு ஆளாகியுள்ளன. குறிப்பாக குயின்ஸ்லாந்து மாகாணத்தில் சாலைகளில் பெருக்கெடுத்த வெள்ளத்தால் பல இடங்களில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. வெள்ள பாதிப்புக்கு இதுவரை ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் நூற்றுக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை காலி செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
ஸ்பெயினில் கட்டடம் மீது ஒளிர்ந்த டிஜிட்டல் கார்டு வீடியோ காட்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. பார்சிலோனாவில் நடைபெற்ற இந்த வீடியோ காட்சியை பார்வையாளர்கள் ஆர்வமாக தங்களது செல்போன்களில் படம் எடுத்து மகிழ்ந்தனர். இதனால் இரவாக இருந்த அந்த பகுதி பல வண்ண மின்னொளியில் மிளிர்ந்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது.
Treasure this moment for.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.